காலை செயற்குழுவிலே தலைவர் கலைஞர் அவர்கள் எல்லா மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து பேச சொன்னார்கள். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அங்கே பேசிய ஒவ்வொருவரும் எங்களை போர்க்களத்திற்கு அனுப்புங்கள், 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 நாங்கள் யார், திராவிட முன்னேற்ற கழகம் யார் என்பதை இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு நிரூபித்து காட்டுகிறோம் என்று சொன்னார்களே ஒழிய வேறு வார்த்தை யார் வாயிலிருந்தும் வரவில்லை. அப்படிப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அஞ்சு வருஷம் ஆட்சி இல்லைன்னா போய் ஓய்வெடுக்கிறதும், ஆட்சிக்கு வந்தப்புறம் எங்க கரை வேஷ்டி இருக்கு, எங்க என்ன இருக்குன்னு தேடி பார்த்து எடுத்து கட்டிக்கிட்டு வந்து காலில் விழக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. அம்மையார் Jayalalitha அவர்கள் முதல்வர் இங்க இல்லாமல், தலைநகரத்திலே இல்லாமல் ஓய்வெடுக்க போய்விட்டாரே என்று இன்னைக்குதான் மக்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியோட இருக்காங்க. ஏன்னா அப்படி அந்த கொஞ்ச நாள் அவங்க இல்லாம இருக்கிறப்ப தமிழ்நாடு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார்கள் என்ற அந்த சின்ன மகிழ்ச்சியாவது இருக்கட்டும், அவங்க எத்தனை நாள் வேணாலும் போய் ஓய்வெடுக்கட்டும் என்று அவரை வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் என்ன, தலைவர் கலைஞர் அவர்களை நள்ளிரவிலே கைது செய்து கொண்டு போய் அழைத்தார்களே, சிறைச்சாலையின் வாசலிலே உட்கார வைத்தார்களே, அதையெல்லாம் பார்த்துவிட்டு என்ன கொண்டு வந்து இந்த சிறையில தள்ளினது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல என்று அந்த சிங்கம், சேலத்து சிங்கம், இந்த வயதிலும் அவ்வளவு தைரியமாக சொல்லி அனுப்பிய செய்திதான் அது. இப்படி எத்தனையோ தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே நீ என்ன வேணாலும் பண்ண, சிறைக்கு அனுப்புகிறாயா, பொய் வழக்கு போடுகிறாய். பொய் வழக்குங்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. நீங்க பாட்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஓரமா நின்னீங்கன்னா கூப்பிடுவாங்க அவங்களே, என்ன ஏதாவது கேஸ் வச்சிருக்கியா, திமுக தொண்டர்கள் மேல போடுறதுக்கு ஏதாவது வச்சிருக்கியா, ஏதாவது சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா? ஒண்ணும் இல்லைங்க, சும்மா நின்னா பரவாயில்ல, நான் ஒரு ஃபார்ம் எழுதி கொடுக்குறேன், கீழே கையெழுத்து போட்டு மட்டும் கொடுத்துட்டு போயிடு, நான் கேஸ பாத்துக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு காவல்துறை தேடி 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 திமுக தொண்டர்கள் மீதும் திமுகவின் தலைவர்கள் மீதும் வழக்குகளை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பழிவாங்கல் நடவடிக்கையில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வீரபாண்டியார் அவர்களை தலைவர் கலைஞர் அவர்கள் சென்று பார்த்து விடுவார் என்ற ஒரே காரணத்துக்காக இரவோடு இரவாக புழல் சிறையிலே இருந்து வேலூருக்கு கொண்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி சேலத்திலிருந்து திருச்சி, திருச்சியிலிருந்து சென்னை, மறுபடியும் சேலம், இப்படி எழுபத்து ஐந்து வயதான ஒருவரை, ஒரு பெரியவரை யாராவது இழுத்தடிக்க முடியுமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்க பேசியவர்கள் எல்லாம் உலகத்தின் சர்வாதிகாரிகளை எல்லாம் பட்டியலிட்டு, ஹிட்லர் போன்றவர்களை எல்லாம் பட்டியலிட்டு Jayalalitha அவர்களை அவரோடு ஒப்பிட்டு பேசினார்கள். No, Jayalalithaa is one of a kind. ஏன்னா அந்த சர்வாதிகாரிகளுக்கெல்லாம் பின்னாடி ஒரு காரணம் இருந்தது. ஹிட்லர் தாங்க தான் ஆரிய வம்சம் தான், ஆரிய பரம்பரை தான் உலகத்திலேயே சிறந்த பரம்பரை என்று நம்பினார். அதனால அவருடைய நடவடிக்கைகள் அந்த பாதையிலே போனது. இப்படி ஒவ்வொரு சர்வாதிகாரிக்கும் பின்னாலே ஒரு காரணம் இருந்தது, ஒரு காரியம் இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் Jayalalitha அவர்களுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், அதிகாரத்தை எப்படி கைப்பற்றுவது, மக்களை எப்படி நோகடிப்பது, திமுகவை எப்படி எதிர்த்து நடந்து கொள்வது என்று. இதை தவிர அவருக்கு வேற ஒண்ணும் தெரியாது.
திராவிட முன்னேற்ற கழகம் சிறைச்சாலையை கண்டு பயப்படுகிற.